கடபமாலி வரவிட வேணும் கட நீ வரவிட வேணும் தரு குலாவிய கொடியினை மணவாட தரு குலாவிய கொடியை மணவாட சமர்த்தனை மணி மரகத மகிழ் மீரா சமர்த்த மணி மரகத மகிழ் நீ திரு கை மேல் வழி வாழிய பெருமாள் சிறு கை மேல் வழி வாழிய பெருமாளை கட்ட பமாலையை இனி பாடல் எண் அறுபத்தி ஒன்பது குலாவிய என துவங்கும் கழி திருப்புகள் மறுக்குழாவிய மலரணை கொதியாதே நறுமணம் கமழும் மலர்படுக்கை கொதித்து சூடு தராமலும் வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதி வளர்த்த தாயும் சுற்றத்தாரும் வசிமொழிகளை பேசாமலும் கருகுலாவிய அயலவர் பழியாதே கரு காரணம் வைத்துக் கொண்டு குலாவிய நட்பாடின அல்லது கருக்கு உலாவிய புத்தி கூர்மை கொண்ட அயலார்கள் பழிச்சல் கோராமலும் கடப்ப மாலையை இனி விட வேணும் நீ உனது கடப்ப மலர் மாலையை இனி அனுப்பி வைக்க வேண்டுகிறேன் தருக்குலாவிய கொடியிடை மணவாளா கற்பக விருட்சத்தின் கீழ் விளங்கிய கொடி போன்ற இடையை உடைய தேவசேனையின் மணவாளனே சமர்த்தனி மணிமரகத மயில் வீரா சமர்த்தனி மணி நிறம் மரகத நிறம் கொண்ட மயில் வீரனே திருக்குறா அடிநிழல் தனில் உறைவோனே திருக்குற மரத்தின் அடிநிழலிலே வீட்டிருப்பவனே திருக்கைவேள் வடிவழகிய பெருமாளை திருக்கையில் வேல் ஏந்தின திருவுருவம் அழகுள்ள பெருமாளை கடப்பமாலையை இனி வர விட வேணும்